கனடா நாட்டில் இருக்கிற ஒரு அண்ணன் ஒரு ஆள், அவரை பேர் வந்து சொல்ல வேணாம் அப்படின்னு அண்ணன் சொன்னால் நீங்கள் ஓகே தம்பின்னு சொல்லி சொன்னார். அந்த வகையில் அவருக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு நன்றி. அவர் வந்து ஒரு 5000 ரூபா காசு வந்து தந்து அந்த குடும்பத்துக்கு கொண்டு போயிட்டு உலர் உணவு பொதிகளை வந்து வாங்கி கொடுங்க என்று சொல்லியிருக்கார். சரி, இப்போ நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க.
ஆ, பார்த்தேனா.
எதிர்பார்த்துருங்க.
பார்த்தேனா.
எப்படி?
நீங்கள் ஒரு கிழமைக்கு வரேன்னா அதுக்கு முந்தி வருவீங்கட்டு தெரியும். ஒரு ரெண்டு காலு ரெண்டு நீங்கள் பார்த்து போனீங்க.
ஆ.
அதை நினைச்சேன்னா கட்டாயம் வருவாங்க. இந்த காங்கத்தினது.
காங்க. சரி, அப்போ இனி சாப்பாடு குறை இருக்காது தானே?
என்ன ஒரு 5 கிலோ அரிசி என்னத்தை காணும் எனக்கு?
காணாதா?
ரெண்டு.
எப்படி இருக்கு ஃப்ளைட்?
ஆ.
ஃப்ளைட்டில் போகிற எப்படி இருக்கும் விமானத்தில்?
நம்மட அந்த இது மாதிரி இருக்கும், பஸ்ஸில் போகிற மாதிரி.
ஆ, பயம் இல்லையா மேலே போகல?
ஆ, இப்போ ரோட்டில் போக நான் பயந்து கீழே கட்டி.
உண்மையாவா?
பாத்ரூம் வந்துட்டு எனக்கு.
சி, என்ன ஃப்ளைட்டில் போகலையா?
ஓ.
ஆ. எப்படி ரெண்டு கல்யாணம் முடிஞ்ச? லவ் பண்ணியா இல்லாட்டி பேசியா?
கூட்டிட்டு ஓடினார் என்ன.
ஆ.
ஓ.
என்னடாப்பா அது?
மாமிய மாட.
ஆ, மாமிட மாமாடா மகளா? ஆ.
அவர் என்ன கூட்டிட்டு ஓடினார் தான்.
சரி சரி.
இருந்தவங்க.
ஆ.
கூட்டி கொண்டு என்ன மன்னவன் தாண்டி படம் பார்த்தாங்க.
ஆ.
அதில் கூட்டி கொண்டு விட்டு போட்டு வந்து ஒரு ஒரு சைக்கிள் நான் இருக்கு போயிட்டு.
சைக்கிளாக போனேன்.
ஓ.
ஆ.
அப்போ போலீஸில் கொண்டு வச்சு என்ன போட்டு விரட்டேன்னா பயமே போலீஸில்.
ஓ.
இதாட்ட சோறு, இதாட்ட மோதிரம், இதாட்ட இதான்ட்டு நான் போயிட்டு அதை சொன்னான்ட்டு அவரை சைக்கிளையும் பறிச்சு எடுத்தாங்க.
ஆ.
ஆ, சொல்லணும், நீ பேசாம கூட்டிங்க அந்த புள்ளைய அவங்க அம்மாட்ட கொண்டு விடணும். இல்லை சார், நாங்கள் ரெண்டு தான் விரும்பி வந்துட்டு போலீஸில் சைன் வச்சு போட்டு வந்தேன் நான்.
ஆட்டோ அங்கே இந்த இல்லை.
அந்நேரம் சைக்கிள்.
Hi hello guys, welcome back to BattiBoyz. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேரம் சரியாக வந்து 2:44. நானும் பவித்ரனும் வந்து வெளியில் நிற்கிறோம். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் புதூரில் நின்று கொண்டு உங்களோட வந்து பேசி கொண்டிருக்கிறேன். இப்போ ஒரு ரெண்டு வீடியோவுக்கு முதல் இருக்கு வேணா பவித்ரன். ஒரு ரெண்டு வீடியோவுக்கு முதல் வந்து ஒரு அண்ணன் ஒரு ஆளை வந்து போட்டிருந்தேன். அவருக்கு வந்து அந்த வெரிகோஸ் காரணத்தினால வந்து அந்த ரெண்டு காலும் வந்து வெட்டிட்டாங்க. அதோட வந்து அந்த அம்மா வந்து கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு வந்து உலர் உணவு பொதிகளை வந்து வாங்கித்தாங்க, மாதாந்த உதவிக்கு வந்து உலர் உணவு பொதிகளை வந்து வாங்கித்தாங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பிறகு வந்து அவங்களுக்கு வந்து அந்த வீசிங்க்கு மருந்து வந்து இல்லைன்னு சொல்லி பிறகு நானும் பவித்ரனும் போயிட்டு அப்படியே போயிட்டு அந்த மருந்து அந்த மெஷின் வந்து பம்பும் வந்து வாங்கி கொடுத்துருந்தோம் நாங்கள். அப்போ எல்லாமே வாங்கி கொடுத்துட்டு அதுக்கு பிறகு அந்த வீடியோ போட்டுட்டு வந்துட்டேன். யாராவது உதவி செய்யுங்க என்று சொல்லிட்டு வந்துட்டேன். அந்த வகையில் அந்த வீடியோ வந்து பார்த்துட்டு கனடா நாட்டில் இருக்கிற ஒரு அண்ணன் ஒரு ஆள், வழமையாக கனடா நாட்டில் இருக்கிற அம்மா வந்து உதவி வந்து செஞ்சு கொண்டிருப்பாங்க. இப்போ வந்து புதுசாக ஒரு ஆள் வந்திருக்கார். கனடா நாட்டில் இருக்கிற ஒரு அண்ணன் ஒரு ஆள், அவரை பேர் வந்து சொல்ல வேணாம் அப்படின்ட்டு அண்ணன் சொன்னால் நீங்கள் ஓகே தம்பின்னு சொல்லி சொன்னார். அந்த வகையில் அவருக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு நன்றி. அவர் வந்து ஒரு 5000 ரூபா காசு வந்து தந்து அந்த குடும்பத்துக்கு கொண்டு போயிட்டு உலர் உணவு பொதிகளை வந்து வாங்கி கொடுங்க என்று சொல்லியிருக்கார். அந்த வகையில் அப்படியே வாங்கின போயிட்டேன். 5000த்துக்கு உரிய பேக்கேஜ் வந்து என்ன சாமான் நாங்கள் வச்சிருக்கிறோம்னு சொன்னால் நாங்கள் ஆல்ரெடி இப்போ ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கோம். 5000 பேக்கேஜ் வந்து என்னன்னு சொல்லி பார்ப்போம். அந்த சாமான் நீங்கள் சொல்கிறேன் என்னென்ன வாங்கியிருக்கோம்னு சொல்லி. யா, அரிசி 5 கிலோ, மா 3 கிலோ, சோயா அரை கிலோ, சீனி 2 கிலோ, தேயிலை 1/4 கிலோ, நூடுல்ஸ் 1 கிலோ, உப்பு ஒரு பேக்கெட், பருப்பு அரை கிலோ, சமோசா ஒரு பேக்கெட், பிஸ்கட் ஒன்று, மிளகு தூள் வந்து ஒரு பேக், அடுத்தது வந்து நெத்தலி 1/4 கிலோ. இவ்வளோ சாமானும் வாங்கியிருக்கோம். அதாவது ஒரு வீட்டுக்கு தேவையான ஒரு சாமான், ரெண்டு குடும்பத்துக்கு ஒரு மாதத்துக்கு அன்றாடம் வந்து சாப்பிடக்கூடிய சாமான். கூடுதலாக நான் வந்து இந்த சாப்பாடு விஷயங்களே கூடுதலாக கவனம் எடுக்கிறேன்னு சொன்னால் உண்மையாகவே ஒரு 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 இப்போ ஒரு மனுஷனாக வந்து நாங்கள் வந்து பிறக்கிறோம்னு சொன்னால் தண்ணி கட்டாயம் வேணுமென, காற்று வேணும், அதோட வந்து சாப்பாடு வந்து வேணுமென, சாப்பிட்றதுக்கு உண்மையாகவே சாப்பாடு வேணும். அப்போ யாருமே வந்து சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படக்கூடாது என்ற ஒரு நோக்கத்துக்காகவும் அவங்களுடைய அந்த பசியை வந்து தீர்க்கணும் என்ற நோக்கத்துக்காகவும் இந்த வேலையை வந்து நான் செய்கிறேன். என்னோட இன்னும் நிறைய பேர் வந்து இணைய விருப்பம்னு சொன்னால் இணையலாம். BattiBoyz YouTube channel ஊடாக வந்து இணைஞ்சு நீங்களும் நிறைய பேருக்கு வந்து உங்களோட பேரை வந்து சொல்லியோ பேரை சொல்லாமலோ நாங்கள் எங்கள் மூலமாக வந்து உதவிகள் வந்து செஞ்சு கொண்டிருப்போம். அந்த வகையில் உண்மையாகவே பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கு வந்து இவ்வளோ சாமானியை நாங்கள் இப்போ எடுத்துகிட்டு போக போகிறோம். என்ன பவித்திரன் இப்போ எந்த இருக்குது ஆல்ரெடி நாங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோம். உரம் பேக்கில் வந்து போட்டு கட்டி இதை கொண்டு போயிட்டு அவங்களுக்கு இனி கொடுத்தோம்னு சொன்னால் சரி, ரைட். இது மட்டும் தானே, அடுத்த முன்னுக்கு இருக்குண்ணே. ரைட், என்ன எடுக்கலையா? ஸ்டாப் பண்ணு. ஓகே, ஃபைனலாக வந்துட்டேன். சரி, நான் பாரமாக இருக்கு. இந்த அரிசி மூடி இதுக்குள்ளே இருக்கிறதுனால பாரம் கூட. அண்ணன் இந்த மாதிரி எங்க அம்மா
அம்மா கடைக்கு போகிறேன்.
கடைக்கு போகிறாவா? வைப்பீங்களா வீட்டுக்குள்ளே? உனக்கு உங்களுக்கு தான் வந்து சாமான் கேட்டிருந்தீங்க, சாமான் வாங்கிட்டு வந்தேன். சரியா? இப்போ என்ன நடக்கு?
என்ன?
ம்
என்ன செய்து?
இருக்கீங்க. என்ன சாப்பிட்டேன் சண்டைக்கு?
ஓ ஓ சோ
என்ன சாப்பிட்டேன்? சோறு. என்ன கறி? பண்டி கறியா?
ஆ கோழி கொஞ்சம்.
ம் ம் கோழியும் சாப்பிட்டேன்.
ஆ
அப்போ கோழியும் பண்டிகையும் செஞ்சா அன்றைக்கு? ஆ அம்மா வருவா இப்போ.
ஓ தம்பி, அந்த மாமா
அப்புறம் என்ன கதையில் முஸ்பதி?
என்ன செய்து நம்பவே இல்லை.
சரி, இப்போ நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க.
ஆ பார்த்தேண்ணா பார்த்தேண்ணா.
எதிர்பார்த்துனீங்களா? எப்படி?
நீங்கள் ஒரு கிழமைக்கு வரேன்னா அதுக்கு முந்தி வருவீங்கிட்ட தெரியும். ஒரு ரெண்டு காலை ரெண்டு நீங்கள் பார்த்து போனீங்க.
ஆ
அதை நினைச்சேன்னா கட்டாயம் வருவாங்க. இந்த காலங்கத்துனது. ஓ
காகங்கத்துன நல்லா வருவேன்னு நினைச்சீங்களா?
ஓ யாரோ ஒரு ஆள் வருவாங்க ரெண்டு
ஆ ஆ ஆ ம் இப்போ என்னன்னு சொன்னால், இப்போ நான் வந்த விஷயம் வந்து நீங்கள் போன முறை வீடியோவில் வந்து கேட்டிருந்தீங்கண்ணே, இப்போ உங்களுக்கு உலர் உணவு பொதிகள் வந்து வேணும்னு சொல்லி, அதாவது சாப்பிட்றதுக்கு வந்து அதை வந்து வாங்கித்தாங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
ஆ ஆ ஆ ஆ
அந்த வகையில் கனடாவில் இருக்கிற ஒரு அண்ணா ஒரு ஆள் வந்து உங்களுக்கு நிறைய சாமான் தந்திருக்கீங்க.
ம் ம்
பார்க்குறீங்களா? எடுத்து என்னென்ன இருக்குண்டி பாருங்க, எடுத்து பார்த்து சொல்லுங்க.
தெரியாது மானே.
அவன்
சோயா மீட்டு கொத்துப்படுது.
ம் ஆ கரண்ட்டுட்டா அது கொட்டினா இதுக்குள்ளானே இருக்கும்.
ஓ ஓ ஆ சோயா மீட்டு, நூடுல்ஸ், அங்கால பிஸ்கெட்டு பாருங்க.
ம் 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 பிஸ்கெட்.
ஆ இது பிஸ்கெட்டு.
ம் பிஸ்கெட் சாப்பிடுவீங்க தானே?
இது உப்பு, இது உப்பு பக்கெட்டு.
உப்பு பேக்கெட்.
உப்பு.
ம்
இது கருவாடு.
ஓ நெத்தலி.
ஓ இது மாவா சமோசா ஓ மற்றது சேயிலை.
ம் சாம்போசா செஞ்சு சாப்பிடலாம் தானே? தேயிலை,
ஓ மற்றது கோதம்பம்மா.
கோதுமைமா, அரிசி,
இது சீனி.
பேக்கெல்லாம் எடுத்து கொட்டு போட்டு.
சோயாமீட் பேக்கர் கவனம்.
ஓ ஓ ஓ வாரம் வாரம்.
வைங்க வைங்க, உள்ள உள்ள வைங்க. ம் சரியா? சரியா? அப்போ இனி சாப்பாடு குறை இருக்காது தானே?
என்ன ஒரு 5 கிலோ அரிசி என்னத்தை காணும் எனக்கு?
காணாதா?
ரெண்டு சுண்டு அரிசி 2 சுண்டு அரிசி 5 நாள் 10 நாள் எங்கேயும் காணாம். 2 சுண்டு அரிசி பாருங்க அப்போ. ஆ
நான் போன முறை வரக்குள்ள கேட்டேன்ல, எத்தனை கிலோ வேணும்னு.
அதுதானே நான் பார்த்தேன். நீங்கள் போன ஒரு 2 சுண்டு அரிசி படி கணக்கு பாருங்க.
ம்
20 நாளைக்கு எங்க காணாம். 15 நாளைக்கு தாங்க 5 கிலோ அரிசி.
ஆ
ஆ 2 சுண்டு பாருங்களேன். 5 கிலோ அரிசி எத்தனை உண்டு? 20 சுண்டு.
20 சுண்டு.
ஆ கணக்கு பாருங்களேன். நான் திடீர்னு அன்றைக்கு கதையை இந்த சொல்லிட்டேன். ஒரு மாத்தையை காண மாட்டேன், ஒரு மாத்தையை காணாதே மானே.
15 நாளைக்கு தான் காணுமனே.
ஓ 2 சுண்டு படி கணக்கு பாருங்க. எத்தனை வருது?
ம் எனக்கு தெரியும். நான் அதான் நான் வந்து போன முறை வீடியோவில் வந்து கேட்டேனா, நான் வீடியோவில் கேட்டேன் நான்.
ஆ காணாது. ம் ஆ
சரியா, இத்தனை கிலோ வேணுமெண்டு, 10 கிலோ இருந்தால் காணுமெண்டு, நீங்கள் 10 கிலோ 5 கிலோ இருந்தால் காணுமெண்டீங்க.
ஓ சரி பரவ பாருங்க.
வாங்கிட்டு வந்துட்டேன். இனி வர மாட்டேன்.
ஏ என்ன டேஷன்னா என்ன டேஷனா?
ஏசி போட்டீங்களே,
ஒரு மாதம் நீங்கள் தரணும் உங்களுக்கு சாப்பாடு.
இது என்னடா பைபோசா கடைக்கு?
நீங்கள் கடவுள் மாதிரி என்ன வந்து பார்த்த நீங்கள் சரவணன் மட்டும் நினைக்கல, இறங்க நீங்கள் புவி அண்ணா வேலை.
ம் ம் ம்
அதால் எங்களுக்கு இன்னும் காணாது.
காணாது.
ம்.
காரணால இன்னும் காணாதா?
ஓ, 5 கிலோ அரிசி என்னத்தை காணுமணி?
அது என்ன கதை? அப்ப எத்தனை கிலோ வேணும் உங்களுக்கு மாசம்?
எனக்கு நான் சொன்னேன்னு நினச்சேன்னா 10 கிலோ அரிசி தந்தாலும் இது 10 கிலோ அரிசி என்னக்க 5 கிலோ அரிசி பாருங்க, 2 சுண்டு 3 சுண்டு 4 சுண்டு 6 சுண்டு 5 சுண்டு 10 12 எத்தனை நாளைக்கு காணும்? இது நாளைக்கு காணும் 10 கிலோ அரிசி.
10 கிலோ 20 நாளைக்கு காணும்.
ஓ
ஒரு மாசத்துக்குண்டா அப்ப 15 கிலோவா?
ஆ,
நீங்க 2 பேர் தானே?
2 பேர் தான்.
ம்.
அவர் அடிக்கடி சாப்பாடு கேட்குறேன். ஓ ஓ, வேறு ஒன்றும் இல்லை.
அடிக்கடி ஃபுல்லாக சார் 3 நேரம் சோறு தான் சாப்பிட்றா?
காசு பண்ணி கடையில் சாப்பாடு வாங்க ஒன்றும் இல்லை.
ம்.
சோறு சாப்பிட்டா சத்து.
ஓ, நான் ஒரு நேரம் சாப்பிடுவேன், ஒரு நேரம் சாப்பிட மாட்டேன்.
ஏன்?
அவருக்கு கொஞ்சம் பழைய சோத்தை வச்சு கொடுக்குற பாவமே ஏதாது.
ஆ
இந்த தேங்காயில் கொஞ்சம் சோறு இருந்த பழைய சோறு அதை தேங்காவை புழிஞ்சு விட்டு கொடுத்து நான் சாப்பிட்டேன்.
ஆ சரி, அப்போ இதை இப்போதைக்கு செய்யுங்க சரியா? ஏன்டா எனக்கு நீங்கள் அளவு சொல்லலையே. 5 கிலோ நீங்கள் 5 கிலோ வாங்கிட்டு மற்ற இதெல்லாம் ஓகே எனக்கு காணும் தானே?
ம். ஓ ஓ ஓ, நான் செய்வேன்.
நூடுல்ஸ்லாம் செஞ்சு சாப்பிடுவீங்க தானே? நான் வந்து பார்ப்பேன் செய்கிறீங்களா செய்யலையான்னு.
நான் செய்வேன். வெளிநாட்டில் 4000 போய் வந்தேனா இப்போ வந்து இல்லை.
ஆ உண்மையாவா?
ஓ, அது எத்தனை வருஷம்?
இது எப்பது?
90ஆம் ஆண்டு.
ஆ
35 வருஷம் போய் வந்தேனா இப்போ ஒன்றும் இல்லை.
போய் வந்தீங்களா? ஆ
வளவான வளவன் போய் வர்ற காலும் போய் ஒரு
ம். அந்த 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 இவங்களோட மருமகன் அது வெளியே நின்று அவர் சொன்ன நீங்கள் நல்ல காசுக்காராக்களா இருந்தீங்களா இதுக்கு முன்னாடி?
நானாம்மா இந்த பேர்.
ஓ இல்லை, நீங்கள் இல்லை, இவர் இவர் நல்ல காசு.
ஓ, அந்நேரம் அந்த அன்னைக்கு பார் இருக்கல முழுதும் உங்கள்கிட்ட அவருக்கு வளவு அநியாயமா அந்த அந்த
ஓ பார் உங்களை கல்யாணம் கட்டுறதுக்கு மேலே வித்து போட்டீரா?
இல்லை கட்டினவரும் அவங்க அம்மாவாக வச்சவர்.
ஆ விளங்குல.
அவங்களோட அம்மாவை போட்டு அடி கரெக்டாக பண்ணி அவங்களோட அம்மா விற்று கொடுத்த தாலி கொடி மாலை எல்லாம் விற்று கொடுத்து அவங்களோட மாமி அவர் அம்மா ஆக்களுக்கு கொடுத்த எட்ட மகனை பார்க்கணும் ஒன்று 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 ஒன்று
ஆ யாருக்கு வித்து கொடுத்த? ஆ யாருக்கு கொடுத்த வித்து?
பக்கத்தில் பக்கத்தில் ஆக்கள் நான் வாங்கியிருக்கேன். அவங்க வாங்கினவங்க அநியாயம்.
அது சரி, இப்போ வித்தா காசு வரும் தானே?
இது
அந்த காசுலாம் அங்கே அதெல்லாம் அவங்க செலவழிச்சு போட்டாங்க.
அந்த நாளையில் போயிட்டு. ஓ, இது நான் வெளிநாடு போய் தான் இந்த வளவு 36,000 கொடுத்து நான் வாங்கின அவ்வளோதான்.
36,000 ரூபா. இது எத்தனை பேச்சு இது?
10 பேச்சு
ஆ
8 பேச்சு.
8 பேச்சு. இது நீங்கள் வாங்குனீங்களா?
ஓ, நான் வாங்கினேன் கஷ்டப்பட்டு.
ஆ எத்தனை வருஷம் வேலை இங்கே வெளிநாட்டில்?
4000 போய் வந்தேன்னா ஒரு தூரம் 2 மாதத்தில் வந்துட்டேன்.
ம்.
பிள்ளைகள் ஏக்க முடிச்சு ஓடி வந்தேன். சின்ன சின்ன பிள்ளைகள். புறவு திருப்பி போனா 8 மாதத்தால் வந்தேன். புறம் 3 வருஷம் 3 மாதம் இருந்தது.
எந்த நாடு?
சவுதி, ஜோர்தான், லெபனான், பஹ்ரைன்.
ஆ
பஹ்ரைனில் இருந்தால் ஒழுங்கா உழைச்சிட்டு வந்தேன். ஓ
அது சரி, வெளிநாட்டெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்க என்ன?
ஓ,
அப்போ நாங்களே ஃப்ளைட்டில் போனது எப்படி இருக்கு?
நான் இன்னும் வேற
ஐயோ ஆ நம்மட அந்த இது மாதிரி இருக்கும், பஸ்ஸில் போகிற மாதிரி.
ஃப்ளைட்டில் போகிற எப்படி இருக்கு விமானத்தில்? ஆ, பயம் இல்லையா மேலே போக்குல?
ஆ போ ரோட்டில் போக நான் பயந்து கீழே கட்டி பாத்ரூம் வந்துட்டு எனக்கு.
உண்மையாவா? சி, என்ன ஃப்ளைட்டில் போகலையா?
ஓ இந்த கடவுளை எனக்கு எங்கே கொண்டு போக போகிறாங்க?
ஆ
கடை கடை ரோட்டால் ஓட நான் மயங்கிட்டேன்.
ஆ ஆ, கீழால போகல மயங்கிட்டீங்க ஸ்பீடாக விடக்குள்ளனே.
ஓ ஓ ஓ அதுக்கப்புறம் மேலால் போனோடனே கொஞ்சம் தென்ப வந்தது.
ஆ ஆ ஓகே ஆயிட்டு.
அப்புறம் அந்த பிள்ளைகள் வந்து கையை பிடிச்சி என்ன மாதிரி இதெல்லாம் கேட்டாங்க.
ஆ ஆ
ஒன்றும் இல்லை வந்துட்டேன். அந்த இதுக்கெல்லாம் போட்டவங்கன்னா ஸ்டேஷனில் ஓ என்ன ஓ
ஆக்சிஜன்லாம் போட்டு வேணே.
ஐயா ஐயா கூட்டிகிட்டு போகலையா நீங்கள் ஃப்ளைட்டில்?
புறவு திருப்பி இந்த இதெல்லாம் போட்டு இந்த தலைவாணி எல்லாம் இந்த போட்டு பெல்ட் எல்லாம் போட்டுட்டாங்க.
ம்
அப்பா ஃபுல் கோயிலில் அஞ்சிருக்கு
உங்களை நீங்கள் போனது இல்லை வெளிநாடு?
அவர் வந்தா நான் அனுப்ப அந்த பெல் அஞ்சு ஆக்களுக்கு கொடுத்தது.
ம்
கொடுத்தா.
அந்த
ஆக்களை கொடுத்தேன்னா விலங்குற உதவி செஞ்சீங்களா?
எனக்கு தெரியா பிள்ளைகளுக்கு அனுப்ப அனுப்ப ஒரு ஆக்களுக்கு உதவி செய்யுது.
ம் என்ன இங்கே தண்ணி அடிக்கிறீங்கண்ணே?
இல்லை,
இல்லை இல்லை
ஆஹா,
அந்த அந்த வெள்ளை.
இல்லைப்பா, அந்த அந்த வெடிப்பட்ட ஆக்கள் செத்து அவங்களுக்கு உதவி செய்தது.
ம் உதவி செஞ்சீங்களா?
ஓ
இன்னைக்கு இப்போ இன்னைக்கு
ம்
என்ன அனுப்பின காசுல உதவி செஞ்சீங்களா நீங்கள்?
ஓ அவர் உதவி செய்தவர்.
ஓ, நான் மேசன் பாஸ்.
மேசன் பாசா நீ
ஓ ஒன்றுமில்லை மாணி, அவ்வளோதான் எனக்கு மிச்சப்பட்ட காசு. நான் வாரம் பிள்ளைகள் மட்டும் தான் மிச்சம்.
எவ்வளோ அனுப்புன மாதம் மாதம்?
அந்த சம்பளம் அவ்வளோ அனுப்புவேன். அந்நேரம் 8000 8000ன்னு சொல்ல அங்கிட்ட காசு எவ்வளவு?
எவ்வளோ? 8000மா?
ஓ டின்னர் டின்னர் டின்னர்.
என்ன சவுதி காசா? அது டின்னர் வந்து சாரி டினார் வந்து சவுதி காசு 8000மா?
ஓ அந்நேரம்.
8000 கூட வருமேடா, 2000 தானே இப்ப எல்லாருக்கும் சம்பளம்.
ஓ ஓ அந்நேரம் 8000. நான் காசு கட்டி போனேன்.
அந்நேரம் வீக்கம் தானே, பணம் குறைய தானே.
ஓ ஆ குறைய.
இப்பதான் பணம் வீக்கம், அந்நேரம் எல்லாம் குறைய.
இப்போ கூட சம்பளம்.
ஆ இல்லை, இப்போ எல்லாருக்கும் 2000 தானேம்மா வருது சம்பளம்.
அந்நேரம் குறைய, இப்போ 2000 அதுவும் கூட தானே. இப்போ
சம்பளம் 8000 கூட நம்ம நாட்டு
நீங்கள் 8000ன்றீங்க.
8 டின்னர் அந்த பாருங்களேன், அது இங்கே வந்து
காசு
8 ரூபா 8 டின்னரா?
ஓ அண்ணா ஓ அது எத்தனை லட்சம்?
8 டின்னர், 8 டின்னர்
8000மா 8 ரூபாயா?
8 டின்னர் 2000 தருவாங்க. அந்த 2000 எவ்வளவு அங்கதே காசு?
இங்கே வரும் ஒரு 1 சாரி 2 2 15 அப்படி வரும்.
ஓ அப்படித்தான் அனுப்புனேன்.
1 லட்சம்.
ரெண்டு தருவாங்க. ஓ இந்த மழை எடுக்க கூட அனுப்புனாமனே 1,60,000 ரூபா கொடுத்து
ஓ,
இப்போ என்ன திரும்பி வலிக்கிடுவோமே போமே வெளிநாடு.
எத்தனையாம் ஆண்டு கதை
எனக்கு இல்லைப்பா.
ஏன்டாப்பா
என்ன வயது வச்சு இனி வெளிநாடு போனா உள்நாடு.
இது? நீங்க எத்தனையாம் ஆண்டு கதை சொல்றீங்க?
உங்களுக்கு? இல்லை இல்லை இல்லை
என்னப்பா
எத்தனையாம் ஆண்டு கதை இது?
90ஆம் ஆண்டு.
90ஆம் ஆண்டுலேயே ஒன்று ஒன்று என்றா எப்படி இருந்திருக்கீங்க அப்ப நீங்க?
ஆ ஓ
இது அப்போ இப்போ என்ன பாக்குறீங்கன்னா இப்போ ஏன் பெய்யலான்றீங்க வெளிநாடு போய்?
இனி போகல எனக்கு வயது வைத்து எனக்கு
ஏனோ உங்களை யாரு சொன்ன வயது போனு?
35.
அம்மா அம்மாவுக்கு வயது போன மாதிரியா இருக்கு உங்களுக்கு?
ஆ
பார்த்தீங்களா?
எனக்கு தான் வயலுக்கு, எனக்கு தான் வயது போல.
ஆ அவருக்கு தான் வயது போகணும், உங்களுக்கு வயது போகலையே.
அவருக்கு அவர் என்ன கிழமை மானே சொன்னா நம்ப மாட்டீங்க.
ஆ
அவர் என்ன கிழமை, நான் மூப்பு.
இளமையா? ஆ உங்களுக்கு எத்தனை வயசு இப்போ?
63.
40 வயசு மாதிரி இருக்கீங்க, 63.
அப்போ உங்களோட கண்ணா என்ன வைக்கிறீங்கண்ணே? அப்போ வருத்தம் வர போகுது எனக்கு.
வருத்தம் வரப்போகுது இல்லை, வெளிக்கிறீங்க. நாளைக்கு போவோம் வெளிநாடு, அனுப்பிவிடுவோம் நாளை.
இந்த மாதாவே வேணாப்பா. ஆய்
இந்த அந்த அப்பா அனுப்புவோம்,
பார்த்தீங்களா, அனுப்பிட்டாமா திருப்பி நான் பண்ணிட்டேன்.
அனுப்பி வெளிநாடு போயிட்டு 2 லட்சம் அனுப்புங்க மாசம் மாசம்.
இந்த வேணாம் எனக்கு இதே சீரியம் போதும்.
எனக்கு குடிக்க காலையில்
குடிக்கிறவர ஆ வேணும், காசு இல்லை.
முத குடிச்ச மணி போட்டு இல்லை வேணுமே. அவரு பம்பஸ் வாங்குறா, சாப்பிட்றதா, குடிக்க கொடுக்குறா. நான் என்ன யாரு அந்நேரம் குழப்படி தான், இப்போ ஒன்றும் இல்லை.
குடிச்சா குழப்படி ஆள் குழப்படி. ஆ ஆ இப்போ அச்சா பிள்ளை
நாங்கள் கொடுக்குற சாப்பாட்டை சாப்பிடு அந்நேரம் குழப்படி பெரிய பிரச்சனை.
குடிச்சா குழப்படி என்ன? அடியனே அடியன் அவள் ஐயா
ஓ
செய்து.
குழப்படியா தான்
அந்நேரம் குழப்படி இப்போ ஒன்றும் இல்லை பாவம்.
ம்
அந்த என்ன அடிக்கானா அது காலையில் தானே அதான்.
என்ன இந்த காலை நாட்டிக்கிறேன் எனக்கு அவர் சொல்கிறேன்.
இதுதான்
காலால் அடிச்சு அடிச்சாம கால் இல்லாம இருக்கீங்க.
அவரே உண்மையை சொல்கிறாரு, கேளுங்களேன். அடிப்பார் அடிப்பார் காலால் மூணு மந்திரம் எனக்கு கீழே
அது அவர் ஓமா. அப்போ ஏன்டா அப்படி கோவப்படுற?
அவளை ஆட்டி.
இந்த என்ன இங்கே என்ன இந்த வெடிய பாருங்க, அதான் வெடிய காரியம் அதான். நான் என்ன
ஆ
அப்ப நீங்க நக்கல் அடிப்பீங்க, எனக்கு அடிச்சனால தான் கால் இல்லைன்னு.
நான் ஒன்றும் சொல்கிறேன்ல, கடவுள் வேணாம், அவரே கடவுள் கொடுத்துட்டாரு, நான் என்ன கொண்டு வரக்கூடாது.
ஆ
ஓ ஏன் சொல்லுங்க, அவருக்கு என்ன செய்ததுக்கு கடவுள் கொடுத்துருக்காரு.
ஆ எப்படி ரெண்டு கல்யாணம் முடிஞ்ச? லவ் பண்ணியா இல்லாட்டி பேசியா?
கூட்டி தோடினார் என்ன.
ஆ
லவ் என்ன
ஓ
என்னடாப்பா அது?
மாமைய மானா
ஆ மாமிடா மாமாடா மகளா? ஆ
அவர் என்ன கூட்டி தோடினார் தான்.
சரி சரி.
ஐயா ஃபுல் காதல் மன்னன் நான் ஜெமினி கணேசன்.
ஆ சரியாக வச்சக்கல்ல.
என்ன என்னண்டு லவ் விருப்பம் என்ன?
சரியா பச்சை கலர் இப்ப பார்த்தா ரெண்டு பேருக்கு அடிபடி வர போகுது போல.
ஆ அவரை கூட்டாளி மாதிரி என்ன அவரை கூட்டி கொண்டு விட்டு, அவரை கூட்டாளி மாதிரி 4 பேர் இருந்தவங்க கூட்டி கொண்டு என்ன மன்னவன் தாண்டி படம் பார்த்தாங்க.
ஆ ஆ
அதில் கூட்டி கொண்டு விட்டு போட்டு வந்து ஒரு ஒரு சைக்கிள் நான் எடுத்து போயிட்டு.
சைக்கிளா போனேன்.
ஓ அப்பா
ஆ
எங்க எங்க கொண்டு வச்சிருந்து
கொஞ்சம் பொலிசில் கொண்டு வச்சு என்ன போட்டு விரட்டேன்னா பையன் பொலிசில் இதாற்ற சோறு, இதாற்ற மோதிரம், இதாற்ற இதான்ட்டு நான் போயிட்டு அதை சொன்னான்ட்டு அவரை சைக்கிளையும் பறிச்சு எடுத்தாங்க.
ஓ ஆ
ஆ சொல்லணும், நீ பேசாம கூட்டிங்க அந்த பிள்ளைய அவங்க அம்மாட்ட கொண்டு விட்டணும்.
போலீஸ்காரர்?
இல்லை சார் நாங்கள் ரெண்டு தான் விரும்பி வந்துட்டு போலீஸில் சைன் வச்சு போட்டு வந்தேன் நான்.
ஆட்டோ அங்கே இந்த இல்லை
அந்நேரம் சைக்கிள்
சரி
சைக்கிள்.
இப்போ அந்த நேரம் ஆட்டோ இல்லை,
இல்லை,
ஓ சி
ம் போகணும்
ஆட்டோவும் இல்லை, போகணும் இல்லை.
மாற்றம் இல்லையா?
இல்லை.
என்ன
அது எப்படி லவ் பண்ண? கடிதம் எழுதியா?
ஓ ஓ கடியதில் எழுதி அனுப்பினா அதில் கூட்டியல் மாதிரி தருதி. நாங்கள் பல்படி கொம்பனிக்கு வேலையை போனோம் நேரம்.
ஆ அப்போ அட்பட்டு கம்பெனி இப்போ இல்லை என்ன?
அதை கொண்டு அந்த பெண் இல்லை, அதில்
இல்லை, பழைய இது.
அந்த
ஓ, அந்த அங்கே இருக்கிறது.
அதில் அந்த இதில் கூட்டாளி சொல்லிடுவார்.
ஓ
அதுக்குள்ளே இந்த இடத்துக்கு போய் பாருங்கன்னாரு. போனில்லை என்னை கண்டு அந்த பொடியன்னு சொல்லுவான். நான் போய் பார்த்தா என்னதுன்னு பார்த்தா எனக்கு வேறு பிடிக்கல, ஏச்சி போட்டு இந்த ரெண்டு பிள்ளைகள் வச்சு 16 பிள்ளைகள் நாங்கள் வேலை செஞ்சோம் நாங்கள்.
சரி. ம்.
அதோட இவர் சொன்னார், ஒரு இடம் போனால் உங்களை கட்டினா கட்டுவேன், இல்லாட்டா நான் சாகுவேன்ட்டார்.
என்ன இவரா?
ஓ
வீரக்கதைகள். ஆ, வீரக்கதைகள்.
அப்படி சொல்ல சரி என்ன அண்டு ஓட்டு அம்மாவுக்கும் தெரியும் அப்பாவுக்கும் தெரியும் என்ன கூட்டிட்டு போயிட்டார்.
ஆ. ம்.
எங்கட அம்மாவை போட்டு அப்பா போட்டு அடியண்டா இல்லைன்ட்டாரு.
ஓடுனக்கு.
ஓ எந்த புள்ளங்க எந்த புள்ளங்க
நீதானால் எல்லாத்துக்கும் வேண்டும்.
ஆ.
இந்த நான் சொன்னேன் அப்பா அடிக்காங்க அம்மாவுக்கு பாவம், அம்மா நான் தான் போனேன் விரும்பி.
ம் ம்
அப்போ வீட்டை வந்து இருங்க, வீட்டை கொஞ்ச நாள் இருந்தேன் நாங்கள்.
ம்
வேற ஒரு ஆம்பளை பிள்ளானே அவங்களோட அம்மா வீட்டை அவங்களோட வீட்டை கூட்டிகிட்டு இருந்தோம்.
ம்.
யாரு இவங்களோட அம்மா.
இவங்களோட அம்மா.
ஓ அந்த பெரிய வளவு.
ஆ, மேற்கு என்ன?
ஓ கூட்டிகிட்டு வந்து நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் இருந்தப்பா.
என்ன இது? ம் ம்.
நான் இந்த மூன்று பிள்ளையும் பற்றி சந்தோஷமாக தான் இருந்து இப்போ ஏழை எனக்கு ஏழை வேலைக்கு போவேன். ம் என்ன செய்ய
சரி சரி. இப்போ ஒரு இடம் ரெண்டு பேரும் ஒரு இடம் போகிற இல்லையா இப்போ வெளியால்?
இந்த இருக்கேன் தானே. அவர் எங்கள் வெளியில் வரும்.
ம். நீங்கள் சுற்றிட்டு வந்துடுவீங்கண்ணே. அவர் பாவம் இல்லை, வீட்டுக்குள்ளே இருக்கார்.
நான் எங்கே சுத்த போனேன் இப்போ ஒரு சுண்ணாம்பு பாக்கெட் இல்லை, அதான் மீண்ட போனேன் இப்போ. ம்
ஒரு கொச்சி காத்தூள் பேக்கெட்டு, ஒரு சீனி கால் கிலோ வாங்க போகிறேன்டா எடுத்துக்கொள்ளலாம்.
ம்
சுண்ணாம்பு பேக்கெட் வாங்க போனா.
ஓ மெத்தில் இல்லை சாப்பிட்றதுக்கு.
ஏ
அதால் அந்த தொவி ஒன்று வாங்கிட்டுனா ஆ இந்த தச்சு ஓ வாங்கிட்டு அவருக்கு சுண்ணாம்பு.
ம் ம். வெத்தில வெத்தில இல்லைண்ணே.
ம்
ஒரு நாளைக்கு எத்தனை வெத்தில போடுவீங்க?
100 ரூபாய்க்கு வாங்கினா காலையில் முடிஞ்சிடும் அவருக்கு.
காலையில
ஓ நான் இந்த தொவியை வாங்கி வைக்க போடுறேன் சும்மா ஒன்று இருக்கிறேன்.
பழகிட்டேனே. வெத்தில இப்போ எவ்வளோ காலம் போட்டு பழக்கம்?
ஆறு நானா?
வெத்தில இப்போ எவ்வளோ காலமாக போடுறீங்க? ஆ.
நான் 90ஆம் ஆண்டு போடுறேன்.
சும்மையா?
நான் போட்டு நான் அந்த வாய் சிவக்க விட மாட்டேன்.
ம் ம் ம்.
நான் சிவக்க விட மாட்டேன், சும்மா சாப்பிட்றான்.
என்னென்று வலையணே நீங்க?
ஆ அந்த பிள்ளை பிறந்தாப்ப பாக்கியில் போடுங்கன்னு சொல்லி அந்த என்ன சின்ன அந்த அந்த இந்த வெத்திலையும் வச்சு இன்னும் தருவாங்க வாய்ப்பு.
ஏன் பழகின அதெல்லாம்? ஓ, அந்த சீனியில்
ஓ அதோட வளரணும். மற்றாக்கள் பீடி குடிக்காங்களே என்ன பக்கத்தில் பக்கத்தில் பீடியும்
இங்கே ஒன்றில்
வீடு கீடி ஒன்றும் இல்லை.
சரி ஒன்றுமில்லை வரும்.
இத்தனை இடிய
வெத்தலாம் வெத்திலையும் சாப்பாடும் அவ்வளோதான் கிடக்கு.
என்ன வித்தனா.
வெத்தலாம்
வடியா துப்பிடணும் இப்படி வச்சு.
அவர் துப்புவார்.
சரி,
எனக்கு அப்படி துப்ப தெரியா.
அண்டை பார்த்தேன் அப்படி வச்சு. அண்டை.
ஆ நீங்கள் இருக்கிறது
ஓ சரி, ஏதோ செய்யுங்க.
சரி மகனே.
நீங்கள் சின்னாக்கள் நம்ம அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு என்ன, ஆனால் கூடாது தான்.
ம் ஏனி வர மாட்டாண்ட நீங்கள்
ஏதோ செய்யுங்க. எது நான் சும்மா ஒன்று நான் வருவேன், அடிக்கடி வருவேன்.
அதானே வாசனை.
சரியா?
ம்
சரியாண்ணே. இப்போ என்ன இப்போ உங்களுக்கு விருப்பம் தானே?
இல்லை விருப்பம் இல்லை
விருப்பம் இல்லை.
எனக்கு. விருப்பம் இல்லை வந்து நீங்களா நீங்கள்
ஆ
அந்த கொண்டு தானே
விருப்பம் அந்த பொடியன் இன்னொரு ஆள் வந்தப்பா.
யாரு? ஆ, அவர் இன்றைக்கு லீவ், இன்றைக்கு லீவ், ஞாயிற்றுக்கிழமை.
சாப்பிட்டீங்களா?
ஓ, சாப்பிட்டோம், சாப்பிட்டு தான் வந்தேன் நான்.
என்ன சாப்பிட்டு?
ரெண்டு பேரும் கோழி சாப்பாடு சாப்பிட்டோம்.
ம், நீங்கள் கோழி, நாங்கள் கத்திரிக்காய்.
கத்திரிக்காய் அதுக்கு தானே வாங்கிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு மச்சம் வாங்கணும், நான் பார்க்குறேன். நான் ஒரு நாளைக்கு
சாமான்டி என்ன வாங்கி இருந்தாலும் பரவாயில்ல.
17 என்ன வேறு என்ன இப்போ தேவை அதை சொல்லுங்க.
ஆ, கொஞ்சம் தூள் இல்லை.
ம்,
ஆ, வேறு அவ்வளோதான் இல்லை கொஞ்சம் சம்மந்தி.
கொச்சிக்காய் தூளும் மச்சம் வாங்கினா சரி என்ன?
ஓ ஓ
17 வாங்கினார் என்ன? 17 போன முறை அந்த பேக்கேஜில் போட்டு இந்த ஒரு போடல. அவன் நந்தினி அம்மா வேணாமன்றோட அப்படியே விட்டுருந்தாம. நந்தினி அம்மாலாம் தெரியுமா?
ஓ,
எப்படி ஆள் நல்லம்மா?
வா நல்ல மணி. அவளுக்கு சிங்களம் தெரியும் நல்லா.
நல்ல சிங்களம் தெரியும். அப்போ இப்போ உங்களுக்கு அரபிலாம் தெரியும் தானே?
அறவி தெரியும், சிங்களம் தெரியும், எனக்கும் தெரியும்.
அரபி காய்ச்சி கேட்டுங்க அவன் எப்படி சொல்லு?
என்ன அதுக்கு நீங்கள் கேட்டால் தான் நான் சொல்லுவேன்.
இப்போ இந்த இவ்வளோ சாமான் வாங்கி தந்ததுக்கு பெரிய நன்றி, நான் எதிர்பார்க்குறேன்னு சொல்லுங்க அவன்.
ம், அப்படி சொல்லலை எனக்கு, நான் ஒன்றுண்டா சொல்லுவேன்.
அப்போ ஒன்றா சரி, ஒன்று ஒன்றா சொல்லுங்க அவன். ஆ, என்ன?
தூக்கி தானே ஆட்டணும் இல்லை சிங்களத்தில்.
ஆ, சிங்களம் வேணாம், அரபியில்.
ஆ, அரபியா?
ஆ,
ம், அரபி எத்தனை? இப்போ எத்தனை வருஷம்?
மறந்து
35.
மறந்துட்டீங்களா?
ஓ இல்லை, தெரியும், ஞாபகம் வரல.
சும்மா காய்ங்க அவன் தெரிஞ்ச மாதிரி.
ம், தண்ணிக்கு சொல்லுவேன் மோய்.
இல்ல சாப்பிட்டீங்களா இந்த கேளுங்க.
ஆ, இந்து கூலி.
என்ன இது கூலியா?
இந்து கூலி.
இந்து கூலி.
ஓ, அண்டா நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஆ
ஜெயிக்கிய அண்டா நல்லா இருக்கா சாப்பாடு.
ஆ
ஆ, குல்லு அண்டா இல்லை.
ஆ, குள்ளு
ஓ, ஆலோ உருளைக்கிழங்கு, மசாலா, வெங்காயம், வெந்தூர், தக்காளி.
குள்ளு. ஆ ஆ,
ஆ ஓ ஆ, மோய் தண்ணி.
நீங்கள் என்ன வீட்டு வேலைக்கா போனேன்?
ஓ
ம், வீட்டு வேலைனால பரவாயில்ல, நான் வீட்டில் இருந்தால் உங்களுக்கு சாப்பாடுலாம் தந்துருப்பாங்கண்ணே.
ஆ ஓ, சாப்பாடு பிரச்சனை இல்லை மாடு.
இப்போ அவங்களோட தொடர்பு ஒன்றும் இல்லையா அவங்களுக்கு?
எனக்கு வேணா பவளை நாட்டு வேலை.
ஏன் வெறுத்து போயிட்டா?
இந்த போய் அது அந்த சோனாக்கள் ஆக மோசம்.
சரி
சாப்பாடு போட்டுருக்கக்குள்ளே பாத்ரூம் போங்கள தெரியுமா? அதை தூக்கி கொட்டி போட்டு அனுப்புகிறான் உண்டு.
போய்.
அடிக்குங்கள் அடி பார்க்கணும் நாம. அதுகளுக்கு எப்படி அடிக்கிறேன்? இப்படி தட்டுனாலும் இந்த குங்குமம் மாதிரி வந்துன்னா அதுகள் நாம் அடிக்கல நாம.
ஆ, டக்குனு சிவந்துரும், சிவந்துருமண்ணே
ஓ, நாம தொடையில அது மண்டையில் குட்டுறண்டா குட்டலாம், நான் குட்ட மாட்டேன்.
கை வைக்க.
என்ன பயம்?
ம், கழுத்தை ஒட்டி விட்டுருவாங்க.
ரெண்டு ரெண்டு கடவுளே, சவுதியில் வேலைஞ்சாலும் அங்கே கொண்டு வெட்டுவானுங்களே இருக்கா. நான் செய்த வேலையா நான் தப்பி வந்துடுறேன்.
ம், சரி, ஓகே. சரி, இப்போ உங்களோட பேரை மறந்துட்டேனே உங்க.
ம், சரி மேம். நாயேஸ்வரி.
ஆ, நான் ஊண்டாப்பா ஃபோன் நம்பரும் எடுக்கல.
ஃபோன் நம்பரும் நீங்கள் எடுக்கலையே. வாரமண்டு. ஆ, நான் தெரிய மாட்டேன் தெரியா? இப்போ இப்படி தெரிஞ்சிருந்தீங்க, ஒழுங்கா தெரிஞ்ச வந்திருக்கீங்க.
இல்லை, எனக்கு உங்களோட வீடு தெரியும் தானே, வந்து நான் வீடு தெரியும்.
ஆ ஆ
நாகேஸ்வரி என்ன?
ஓ, நாயேஸ்வரி அம்மாண்டு சொன்னீங்க. 076
அப்பாடு
ஜோராசா.
லோவரா.
யோகராசானே.
ஓ, 076.
நான் விளங்கல.
மெய்தான மகனே.
ஓகே.
ம்.
சரி, ஓகே. நாகேஸ்வரி அம்மா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யோகராசா இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து நாங்கள் இந்த மாதாந்த உதவி மாதிரி அம்மா வந்து கேட்டிருந்தாங்க. அந்த வகையில் வந்து கொடுத்துட்டோம். ஆனால் மாதம் வந்து உதவி செய்கிறதுக்கு யாருமே முன்னுக்கு வரல அம்மா. விளங்குதா? மாதம் மாதம் இந்த உதவி வந்து செய்கிறோம்னு சொல்லி யாரும் முன்னுக்கு வரலை. யாராவது வந்து இந்த வீடியோ பார்த்து ஒவ்வொரு மாதமும் என்ன, ஒவ்வொரு மாதாந்தம் வந்து அம்மாவுக்கு 10 கிலோ பேக் ஸ்ட்ரைட், இல்லாட்டி 15 கிலோ, 15 கிலோனா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். 15 கிலோ பேக்கும் தந்து அம்மாவுக்கு இந்த சாமான் வந்து வாங்குறதுக்கு ஒரு 5000 ரூபா காசு. அப்போ இவ்வளோ உதவி வந்து தேவைப்படுது. யாருக்காவது வந்து உதவி செய்ய விருப்பம்னு சொன்னால் யூடியூப்ல இந்த டிஸ்கிரிப்ஷனில் இந்த நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணுற மூலமாக உங்களுக்கு நீங்கள் உதவி செய்யலாம். இவ்வளோ தூரம் நாம எல்லாமே என்ன ஒரு குடும்பம் மாதிரி சந்தோஷமாக ஹாப்பியாக வந்து காய்ச்சோம்னே வந்த விஷயத்தையே மறந்து பழைய காலத்துக்குள்ளே போய் பழைய காதல் கதையெல்லாம் காய்ச்சி என்ன நல்ல முஸ்பாதியாக வந்து இருந்தோம். உண்மையாவே அம்மாவுக்கு வந்து நான் ஒரு புள்ள மாதிரி, என்ன இவருக்கு ஒரு புள்ள மாதிரி. உண்மையாகவே உங்களுடைய பாசம்ன்றது எப்பயும் வந்து நமக்கு தேவை. எல்லாத்துக்கும் முதல் வந்து இந்த வீடியோ யாராவது வந்து புதுசாக வந்து பார்க்க சொன்னால் கட்டாயம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல் வந்து அந்த கனடா நாட்டிலேருந்து அந்த அண்ணா வந்து உதவி செஞ்சு அவருக்கு ஒரு நன்றியை சொல்லிடுங்களேன்.
கனடா நாட்டிலேருந்து என் மகனுக்கு பெற்ற பிள்ளை மாதிரி அவருக்கு ஒரு நன்றி மகனே. நீங்கள் செய்த உதவியை நான் மறக்க மாட்டேன். சரியப்பா, இதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல சரி மகன்.
ஓகே, சரி சரி, ஓகே. அப்போ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். அடுத்தடுத்த நல்ல நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களை வந்து இப்படி செல்கின்றேன். Bye guys.